நடைபெறுகின்ற இந்த அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷா ஒழிக என்ற கோஷத்தோடு துவங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டுள்ள மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக நிர்வாகிகளே, சார்பணி நிர்வாகிகளே மற்றும் கழக மூத்த முன்னோடிகளே, உள்ளாட்சி நிர்வாகிகளே, வணங்குதலுக்கும் போற்றுதலுக்கும் உரிய தாய்மார்களே, பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து இந்த சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் அரசியல் சாசன சட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட அரசியல் சாசன சட்டத்தின் மீது சத்தியம் செய்து பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டவர்கள் இன்று பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி, அதாவது இந்த நேரத்தில் ஏதேனும் ஒரு திசை திருப்பும் வேலையை செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற அந்த மசோதாவை காட்டுமிராண்டித்தனமாக நிறைவேற்றியதை கண்டித்து ஒட்டுமொத்த இந்திய துணை பெருங்கண்டமே கொந்தளித்துள்ள இந்த நிலையில் அதை திசை திருப்ப வேண்டும் என்ற எண்ணத்தோடு அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசி இன்று அதற்கு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தும் ஒரு சூழலை உருவாக்கிய மத்திய பாஜக அரசை எச்சரிப்பது மாத்திரமல்லாமல் இந்த வார்த்தைகளை பயன்படுத்திய அமித்ஷா அவர்கள் பொதுவெளியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை திருவாரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கண்டன தீர்மானமாக தெரிவிப்பது மாத்திரமல்லாமல் ஆதிக்கவாதிகள் அச்சம் கொள்ளும் அந்த அளவிற்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் ஒவ்வொரு செயல்பாடுகளும் ஒவ்வொரு எழுத்துக்களும் ஒவ்வொரு வரியும் உள்ளது என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து ஆதிக்க சக்திகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இவர்கள் மாத்திரமல்ல, இவர்கள் யாரோடு கூட்டணி சேர்ந்து எதிர்த்தாலும் அவர்களை அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்த முடியாது என்பதை இந்த தருணத்தில் பதிவு செய்து திராவிட ஆட்சி நடத்தும் தமிழக முதல்வர் அவர்கள் இதை ஒருபோதும் இந்த திராவிட மண்ணில் அனுமதிக்க மாட்டார்கள் என்பதையும் உத்தரவாதத்தோடு தெரிவித்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்திய அமித்ஷா அவர்களை கண்டிப்பதோடு மாத்திரமல்லாமல் அவர்களோடு கள்ள கூட்டணியை வைத்துள்ள அதிமுக நிர்வாகிகளும் இதற்கு வெட்கப்பட வேண்டும். அந்த அரசியல் சாசன சட்டத்தை நாம் ஏற்றுதான் அரசியல் செய்கிறோம் என்பதை உணர்ந்து அவர்களும் இது போன்ற இழிவு செயலை தொடரக்கூடாது என்ற கண்டனத்தை அவர்களும் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.